மேம் பசிக்குது சாப்பாடு வாங்கி தரீங்களா சாப்பாடு வாங்கி தரீங்களா ரொம்ப பசிக்குது என் பர்ஸும் எல்லாத்தையுமே தொலைச்சிட்டேன் பசிக்குது சார் சாப்பாடு வாங்கி தரேன் சாப்பாடு எதாவது வாங்கிக்காங்க ப்ளோ ஆ பசிக்குதுண்ணா பசிக்குது எதுனா சாப்பாடு பசிக்குது சாப்பாடு வாங்கிக்கிறேன் ப்ரோ ரொம்ப பசிக்குது ப்ரோ என் பர்ஸை மிஸ் பண்ண ஒரு வாட்ரு பாட்டிலாவது வாங்கி Sir! me. Excuse me. Sir! me. Excuse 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 சாப்பிடுங்க எனக்கும் பசிக்குது போனு இது எல்லாத்தையும் விட்டுட்டேன் ரொம்ப பசிக்குது என்ன பண்றதுன்னு தெரியல பசிக்குது இல்ல நீங்க சாப்பிட்டீங்களா சாப்பிடுங்க நான் எனக்கு எங்க போனாலும் எல்லாம் கொடுப்பாங்க இது வேறு தான் இருக்குது இப்போ உங்களுக்கு கொடுத்தா உங்களுக்கு வயிறு சாப்பிட்டு சந்தோஷம் இருக்கும் சரிங்க மனுஷன் அப்புறந்தால் எல்லாம் வரும் வாழ்வு வந்து ஆழ்வு சதம் மாதிரி யார் என்னை கேட்டாலும் சாப்பாடு கொடுத்துறீங்களா நீங்களே சாப்பிட்ல மதியம் அப்புறம் ஏன்னா கொடுக்குறீங்க ஒரு பட்ஜெட் மட்டும் அக்கா ரொம்ப நன்றிக்கா